Hello friends, welcome back to our channel. 5th standard Tamil term 1 முதல் பருவம் முதல் லெசனில் இருக்கக்கூடிய துணைப்பாடம் என்ன சத்தம் அப்படிங்கிற துணைப்பாடத்தில் இருக்கக்கூடிய கொஷின் அண்ட் ஆன்சர். அதில் வந்து நமக்கு வந்து மதிப்பீடில் ஒரு வினாக்களுக்கு இடையிலே 2 கொஷின் கேட்டிருக்காங்க, சிந்தனை விழாவில் ஒரு 2 கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கண்டிப்பாக அந்த மரபு சொற்கள் தெரிஞ்சுக்கணும். இதிலிருந்து தான் நமக்கு வந்து கொஷின்ஸே கேட்க வரக்கூடிய இடம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து முதல்ல இதை பார்த்துடலாம். இதில் வந்து ஒலி மரபு சவுண்டு வந்து ஒவ்வொரு விலங்குக்கும் ஒவ்வொரு வகையாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஈவன் வந்து higher class exam, competitive exam எல்லா இடத்துலையும் வந்து இதில் தான் கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? அதனால் இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. குரங்கு அலப்பும் ஒலி மரபுன்னா ஒவ்வொரு விலங்கும் ஒரு ஒரு வகையான சவுண்டு போடும் இல்லையா? குரங்கு வந்து என்ன பண்ணணும்னா கத்தும்னு போட்டுறக்கூடாது, அலப்பும். குயில் கூவும், ஆடு கத்தும். ஓகேங்களா? ஸோ இது மாற்றி கூட கொடுப்பாங்க. நம்ம நல்லா ஒரு 2-3 முறை நல்லா தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஈஸியாகிடும். குரங்கு அலப்பம், குயில் கூவும், ஆடு கத்தும், சிங்கம் கர்ஜிக்கும் அல்லது முழங்கும். எதுனா போடலாம். சிங்கம் வந்து கர்ஜனை சவுண்டு, சிங்கம் கர்ஜிக்குதுன்னு எல்லாம் படிச்சிருப்போம். சரிங்களா? அல்லது கேட்டிருப்போம். அதனால் சிங்கம் வந்து கர்ஜிக்கும் அல்லது முழங்கும், ரெண்டுத்துல எதுனாலும் போட்டாலும் கரெக்டு தான். நாய் வந்து குரைக்கும், நாய் கத்தும்னு போட்டால் தப்பு. சரிங்களா? நாய் குரைக்கும். புலி உரும்பும், யானை பிளிரும், ஆந்தை அலறும், மயில் அகவும், பாம்பு சீரும். ஓகேங்களா? இது நல்லா நல்லா வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு 5 டைம்ஸ் வந்து தொடர்ந்து டெய்லி எடுத்து படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து மெமரி ஆகிடும். ஓகேங்களா? அடுத்து விலங்குகளுக்கு வந்து இளமை பெயர் இருக்குது. ஒவ்வொரு விலங்குக்கும் அதனுடைய குட்டி வயசு இளமை பெயரில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. ஆட்டுக்குட்டி. ஓகேங்களா? ஆட்டு குஞ்சின்னு போட்டுறக்கூடாது, ஆட்டு கன்றுன்னு போடக்கூடாது. சரிங்களா? அது கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் அதை நல்லா ரீடிங் ப்ராக்டிஸ் வச்சுக்கணும். ஆட்டுக்குட்டி, கோழி குஞ்சு, குதிரை குட்டி, குரங்கு குட்டி. இந்த குட்டின்னு வரதெல்லாம் நல்லா ஒரு கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. ஆட்டுக்குட்டி, குதிரை குட்டி, குரங்கு குன்று, குரங்கு குட்டி. அதே போல் கன்றுன்னு வர்றது தனியாக படிச்சுக்கோங்க. மான் கன்று, யானை கன்று, சிங்க குருளை, புலி பரல். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய முறை கேட்டிருக்காங்க. புலி பரல், கீரி பிள்ளை, அணில் பிள்ளை. ஓகேங்களா? கீரி அணில் ரெண்டுமே வந்து பிள்ளை தான். ஸோ இந்த மாதிரி கம்பேர் பண்ணி படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து வினை மரபு, அதாவது என்ன செயல் வருது அப்படிங்கிறத பார்த்து. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், ஆடை செய்தார், ஆடை வடிவமைத்தார்னு எழுதக்கூடாது. ஆடை நெய்தார், பூ பறித்தாள், மாத்திரை விழுங்கினான், நீர் குடித்தான். மாத்திரை குடித்தான் போடக்கூடாது. சரிங்களா?
பால் பருகினான், நீரை வந்து குடித்தான், பால் பருகினான், இது ரெண்டும் கம்பேர் பண்ணிக்கோங்க. பால் குடித்தான்னு போடக்கூடாது, நீர் பருகினான்னு போடக்கூடாது, சரிங்களா? ஸோ நீர் குடித்தான், தண்ணி குடிக்கிறாங்க இல்லையா, அதுதான் நீர் குடித்தான், பால் பருகினான். சோறு உண்டான், கூடை முடைந்தான், சுவர் எழுப்பினார். சுவர் கட்டினார்னு போடக்கூடாது, சரிங்களா? சுவர் எழுப்பி, ஏன்னா இதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. சுவர் எழுப்பினார். முறுக்கு தின்றான், ஓகேங்களா? முறுக்கு தின்றாள். இது நல்லா ஒன்ஸ் ரிப்பீட்டாக படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்புறம் தாவரங்களுடைய உறுப்பு பெயர்கள், இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். ஒவ்வொரு இலைக்கும் அதோட உறுப்புக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது, சரிங்களா? மா இலை அப்படின்னு தான் சொல்லுவோம், மா ஓலைன்னு சொல்லக்கூடாது. பலா இலை, வாழை இலை, இதெல்லாமே வந்து இலை. மா, பலா, வாழை இதெல்லாமே வந்து இலை அப்படின்னு தான் படிக்கணும். தென்னம் இலைன்னு படிக்கக்கூடாது, சரிங்களா? தென்னை ஓலை, ஈச்ச இலை, பனை ஓலை அப்படி தான் படிப்போம். கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, பனை ஓலை எட்டினா தென்னை ஓலை எட்டினான்னுவாங்க இல்லையா? அது. அடுத்து கம்பு தட்டை, கேழ்வரகு தட்டை, சோளம் தட்டை, இது மூணும் ஒரு இது. அடுத்து நெல் தாள், புல் தாள், திணை தாள். நெல், புல், திணை இதெல்லாமே வந்து தாள். அவரை, கத்தரி, முருங்கை, வெள்ளரி இதெல்லாம் பிஞ்சு, ஓகேங்களா? அவரைக்காயின்னு சொல்லக்கூடாது, அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்திரி பிஞ்சு இப்படி தான் சொல்லணும், சரிங்களா? அடுத்து பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இருப்பிட மரபு சொற்கள். கரையானோட இருப்பிடம் வந்து புற்றுன்னு சொல்லுவாங்க. அதோட வீடுகள், அந்தந்த பூச்சி விலங்குகளுக்கான வீடுகளை பற்றி சொல்லியிருக்காங்க. கரையானுக்கு வந்து புற்று, மாட்டு தொழுவம், கோழி பண்ணை, சிலந்தி வலை. சிலந்தியோட வீடுக்கு பேர் என்னன்னா வலை. நண்டு வலை, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. சிலந்தி வலை, நண்டு வலை, இது ரெண்டும் வேறு வேறு, சரிங்களா? இது வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து ஆடு பட்டி, ஆடு வந்து பட்டியில் போடு, பட்டியில் அடிக்கிறேன்னுவாங்க. குதிரை கொட்டில், குருவிக்கூடு, எலி வலை, எலி வலை, நண்டு வலை, இது ரெண்டும் ஒரே வலை தான். யானை கூட்டம், இதில் சிலந்தி வலை வேறு, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அடுத்து மதிப்பீடு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வினாக்கள் இதிலிருந்து தான் வரும். நம்முடைய முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வதுக்கு என்ன பேருன்னா மரபு. ஆன்சர் வந்து மரபு. பழைமை, புதுமை, சிறப்பு கிடையாது, மரபு. நம்ம முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்களோ நம்மளும் வந்து அதையே சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா மரபு, ஓகேங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது யானை. யானை வந்து என்ன பண்ணுங்க? யானை கத்துமா, பிளிருமா, கூவுமா, அலறுமா? யானை பிளிரும், யானை பிளிரும், செகண்ட் ஆப்ஷன். அடுத்து வினா எண் 3, ஆந்தை. ஆந்தை ஆந்தை வந்து அலறும். அது வந்து என்ன மரபு? ஒலி மரபா, வினை மரபா? என்னென்னா ஒலி மரபு தான், சவுண்டு தான். சரிங்களா? ஆந்தை அலறும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். புலியின் இளமை பெயர் புலிப்பரல். இது வந்து நிறைய முறை கேட்குறாங்க. சரிங்களா? புலி பரல் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். பூ பறித்தால் என்பது வினை மரபு. ஒரு செயல் நடக்குது இல்லையா, பூ பறிக்கிறாங்கன்றது ஒரு செயல். ஸோ அது வந்து வினை மரபு. அடுத்து ஒலி மரபுகளை பொருத்துக, மேட்ச் பண்ணணும். ஒலி மரபுகளை பொருத்துக. சிங்கம், சிங்கம் வந்து என்ன பண்ணும்பா? சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா முழங்கும். சிங்கம் முழங்கும். அணில், அணில் வந்துட்டு அணில் கீச்சிடும். மயில், மயில் அகவும், மயில் அகவும். குயில், குயில் வந்துட்டு கூவும். ஓகேங்களா? குயில் கூவும். குரங்கு அளப்பும், குரங்கு அளப்பும். ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கம் முழங்கும், அணில் கீச்சிடும், மயில் அகவும், குயில் கூவும், குரங்கு அழப்பும். ரைட். அடுத்து உயிரினங்களின் படங்களுக்குரிய ஒலி மரபை வட்டமிடுக. இந்த கொஷின் கேட்பாங்க, நிறைய முறை கேட்டிருக்காங்க. நமக்கு பருவம் ஒன்றில் இந்த வினா கண்டிப்பாக வரும். மயில், மயில் வந்து என்ன பண்ணும்? அகவும். அது வட்டம் போட்டுருங்க. சரிங்களா? மயில் அகவும். அடுத்து கிளி, கிளி வந்து என்ன பண்ணும்? பேசும். கிளி பேசும். அடுத்து குரங்கு அளப்பும், கிளி பேசும், மயில் அகவும், ஆடு, ஆடு வந்து கத்தும், கத்தும். காகம் குயில், குயில் வந்து கூவும், யானை பிளிரும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே தான் ஆன்சர். ஸோ இது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் பாட புத்தகத்தில் கேட்டிருக்கிறாங்க. ரைட். அடுத்து வினை மரபுகளை பொறுத்துக. நீர், வினை மரபுகளை பொறுத்துக. நீர் வந்து என்னங்க பண்ணும்? நீர் வந்துட்டு குடித்தான். நீர் பால் தான் பருகினான்னு வரணும். இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீர் வந்து குடித்தான் தான். அடுத்து முறுக்கு, முறுக்கு தின்றான். உணவு, உணவு உண்டான். அம்பு அம்பு எய்தான், அம்பு எய்தான். சரிங்களா? அடுத்து பூ, பூ பறித்தால், பூ பறித்தால். ரைட்டா? நீர் குடித்தான், முறுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு நீர் வந்து குடித்தான், முறுக்கு இது செகண்டு தின்றான், உணவு உண்டான் இது தேர்டு, அம்பு எய்தான் இது ஃபோர்த்து, பூ பறித்தான் இது வந்து ஃபிஃப்த்து பறித்தால். ரைட். அடுத்து ஒலி மரபு சொற்களை எழுதுக. பூனை என்ன பண்ணும்? கரையும். பூனை கரையும். ஒரு நிமிஷம். ரைட். பூனை, பூனை வந்து கரையும். அதே புக்கில் இருக்கிறது தான் நான் கொடுத்துருக்கேன். எலி சீரும், சேவல். ரைட். பூனை இது வந்து மேட்ச் பண்ணோம் நம்ம. ஒரு நிமிஷம் இருங்க. ரைட்டா? பூனை, பூனை வந்து சீரும், அது ஃபஸ்ட்டு. எலி, எலி வந்து கீச்சிடும், சேவல் கூவும், சேவல் கூவுச்சா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. காகம் கரையும், இது ஃபோர்த்து. நாய் குரைக்கும், இது ஃபிஃப்த்து. ஓகேங்களா? ஸோ பூனை சீரும், எலி கீச்சிடும், சேவல் கூவும், காகம் கரையும், நாய் குரைக்கும். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. மரபு என்றால் என்ன? நான் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது கண்டிப்பாக பரீட்சையில் தேர்வில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மரபு சொற்கள். நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு வழங்குகிறார்களோ அப்பொருளை அச்சொல்லால் அவ்வாறே வழங்குவது மரபு. நம்ம முன்னோர்கள் எந்த பொருளை எப்படி கூப்பிடுறாங்களோ நம்மளும் அப்படியே கூப்பிடுறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் மரபு. அடுத்து பாடப்பகுதியில் எத்தனை வகையான மரபு சொற்களை இடம்பெற்றுள்ளன? பாடப்பகுதியில் வந்து நமக்கு வந்து என்னென்ன இருக்குது? ஒலி மரபு இருக்குது, இளமை பெயர் மரபு இருக்குது, வினை மரபு இருக்குது, உறுப்பு பெயர் மரபு இருக்குது, அடுத்து இருப்பிட பெயர் மரபு அப்படின்ட்டு ஒரு 5 இருக்குது. 5 வகை இருக்குது. ஓகேங்களா? ஒலி மரபு, இளமை பெயர் மரபு, வினை மரபு, உறுப்பு பெயர் மரபு, இருப்பிட பெயர் மரபு, 5 இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஸோ லாஸ்ட் கொஸ்டின் வந்துடலாம். ஒலி மரபிற்கு 4 எடுத்துக்காட்டுகள் கூறுக. அது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். குயில் கூவும், மயில் அகவும், நாய் குரைக்கும், ஆடு கத்தும். ஏதாச்சும் ஒரு 4 உங்களுக்கு தெரிஞ்சதை எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து மொழியை ஆள்வோம்.
பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு 5 கொஷின் கேட்பாங்க. அது எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். பொருத்தமான சொற்களால் பாடலை நிறைவு செய்க. டேஷ் உடைய மாணவன் டேஷ் அற்றவன் ஆவான். பொறுமை உடைய மாணவன் பொறாமை அற்ற மாணவன் ஆவான். சரிங்களா? ஸோ இது கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து இதில் இருக்குது. இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே வந்து இதில் டீட்டெயிலாக இருக்குது. ஓகேங்களா? லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.